உலகிலேயே அதிக ஊழல் நிறைஞ்ச நாடு எது? இப்படி ஒரு பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருது டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல்ங்கிற நிறுவனம். ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற நிபுணர்கள் மற்றும் வணிகர்கள்கிட்ட ஆய்வு நடத்தி இந்த பட்டியலை அவங்க தயாரிச்சுட்டு வராங்க. அதன்படி இந்த ஆண்டுக்கான ஊழல் நாடுகளின் பட்டியல் சமீபத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்டியலில் நூற்றி ஐம்பது நாடுகளின் பெயர்கள் இருக்கு. இந்த பட்டியலில் ஊழல்கள் அடிப்படையில் நாடுகளுக்கு பூஜ்ஜியம் முதல் நூறு வரையிலான மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கு. இதன்படி உலகிலேயே அதிக அளவு ஊழல் நிறைந்த நாடுங்கிற பெயரை தெற்கு சூடான் பெற்றிருக்கு. அந்த நாட்டுக்கு வெறும் எட்டு மதிப்பெண்கள் தான் கிடைச்சிருக்கு. தெற்கு சூடானுக்கு அடுத்து ஊழல் நிறைந்த நாடுகள் பட்டியலில் ஒன்பது மதிப்பெண்களோட Somalia ரெண்டாவது இடத்துலையும் பத்து புள்ளிகளோட Venezuela மூணாவது இடத்துலையும் இருக்கு. தீமைன்னு ஒன்று இருந்தா நன்மையும் இருக்கும்ல, அதே மாதிரி ஊழல் நிறைந்த நாடுகள் இருக்கிற அதே நேரத்தில் ஊழல் குறைந்த நாடுகளும் இருக்கு. அப்படி ஊழல் குறைந்த நாடுகள் லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது டென்மார்க். அந்த நாட்டில் ஊழலே இல்லைன்னு இந்த பட்டியல் தெரிவிக்குது. டென்மார்க் அடுத்து ஊழல் குறைந்த நாடுகள் வரிசையில Finland ரெண்டாவது இடத்துலையும் Singapore மூணாவது இடத்துலையும் இருக்கு. இந்தியாவின் பக்கத்து நாடான pakistan நூத்தி முப்பத்தஞ்சாவது இடத்துலையும் இலங்கை நூத்தி ஓராவது இடத்துலையும் இருக்கு. China எழுபத்தாறாவது இடத்துலையும் வங்கதேசம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது இடத்துலையும் இருக்கு. மற்ற நாடுகளை விட்டு தள்ளுங்க, இந்த பட்டியலில் இந்தியாவுக்கு எத்தனையாவது இடம் கேட்குறீங்களா? உங்களுக்கான பதில் இதுதான். இந்த பட்டியலில் இந்தியா மொத்தம் முப்பத்தெட்டு மதிப்பெண்களை வாங்கி தொண்ணூத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. இதுவே போன வருஷம் இந்தியா முப்பத்தொன்பது மதிப்பெண்களோட தொண்ணூத்தி மூணாவது இடத்துல இருந்திருக்கு. இந்த வருஷம் மூணு இடங்கள் பின்னால போயிருக்கு. எப்படியோ பாகிஸ்தானோட கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு நினைச்சு நம்ம மனசை ஆறுதல் படுத்திப்போம்.